ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் பால் திரிஞ்சு போகுதா? ஸோ உங்களுக்கு அதனால் ஒரு வருத்தமாக? இனிமேல் வருத்தப்படாதீங்க. அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது. நீங்கள் காக்காவுக்கு சாதம் வைக்கக்கூடிய ஆளுங்களாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா சுண்டை காய்ச்சிடுங்க. அது வந்து கிட்டத்தட்ட கெட்டியாக பால்கோவா மணம், அந்த ஸ்மெல் உங்களுக்கு தெரியும். அப்போ வந்து திரிஞ்சதை நீங்கள் வடிகட்டி, இல்லை சம்டைம்ஸ் வந்து எப்படின்னா பன்னீர் ஸ்மெல் கூட தெரியும். ஓகேங்களா? நம்ம ஸ்வீட் ஏதாவது போட்டிருந்தோன்னா நமக்கு அந்த பால்கோவா தெரிய வாய்ப்பு இருக்குது. பட் பன்னீர் ஸ்மெல், அந்த நம்ம பன்னீர் பண்ணுறோம் பார்த்தீங்களா வீட்லேயே, அந்த மாதிரி தெரிஞ்சிடும். ஸோ அதை எடுத்து பன்னீர் பண்ண முடிஞ்சவங்க பண்ணிடுங்க. இல்லாத பட்சத்தில் காக்காவுக்கு சாதம் வைக்கிறவங்க இதை தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதையும் மீறி எனக்கு அந்த பழக்கமே இல்லை அப்படின்னு சொன்னால் இனிமே வச்சு பாருங்கள். காக்காக்கு அது அல்வா சாப்பிட்ற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்று வைக்காது. நீங்கள் திரிஞ்ச பால் எதுவாக இருந்தாலும், ஆடை எதுவாக இருந்தாலும் தாராளமாக வைக்கலாம். ஸோ உங்களுக்கு திரிஞ்சிருச்சே, நம்ம கீழே கொட்டுறோமே, ச அபசகுணமாக இருக்கே அப்படிங்கிற வருத்தமே உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் தாராளமாக அதை யூஸ் பண்ணலாம். அது காக்கா கண்டிப்பாக சாப்பிடும். நமக்கும் நல்லது, நம்ம முன்னோர்கள் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கும் இருக்கும். வீணாக போகவும் போகாது. நன்றி.